அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு படத்தோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். நெஞ்சில்ஓர்ஆலயம், ஸ்ரீதர் அவருடைய படம் இது. கதை வந்து சித்ராலயா கோபு, ஸ்ரீதர் ரெண்டு பேரும். இதில் அருமையான பாடல்கள் இருக்கும், மனதை தொடும் பாடல்கள், நெகிழ வைக்கும் பாடல்கள். விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் இதில் குட்டி பத்மினி, முத்துராமன், கல்யாண்குமார், தேவிகாலாம் நடிச்சிருப்பாங்க. முத்துராமன், கல்யாண்குமார், தேவிகா இந்த இவங்களுடைய வந்து முக்கோண காதல் கதையும் அவங்களுடைய மனம் நெகிழும் நடிப்பு, அற்புதமான நடிப்பும் ரொம்ப டச்சிங்காக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது நான் பிறக்க முன்னாடி பல வருஷங்கள் முன்னாடி வந்தது. கல்யாண்குமார் ஒரு டாக்டராக இருப்பார். மருத்துவமனையில் எடுக்கப்பட்ட, முழுக்க முழுக்க மருத்துவமனையில் எடுக்கப்பட்ட படம் இது. அவர் ஒரு டாக்டராக இருப்பார். அந்த டா முன்னாடியே அவங்க வந்து தேவிகாவும் அவரும் காதலிச்சிருப்பாங்க. ஆனால் திருமணம் கைகூடாது. அந்த ஊரில் ஒரு பணக்காரருடைய மகனுக்கு முத்துராமனுக்கு அவங்க அப்பா கல்யாணம் பண்ணி தரேன்னு சொல்லி வாக்கு கொடுத்து கல்யாணம் பண்ணிடுவாங்க. அப்புறம் தான் தெரியும் அவருக்கு புற்றுநோய் இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த புற்றுநோய்க்கு வைத்தியம் பார்க்கறதுக்காக இவருடைய ஆஸ்பத்திரிக்கே வருவாங்க க தேவிகா. அப்போ இவர் கல்யாண்குமார் இவங்களுடைய புகைப்படத்தை தான் பத்திரமா வச்சுருப்பார். அதை வச்சு பார்த்து பார்த்து எங்கிருந்தாலும் வாழ்கன்னு இவங்க திருமணம் ஆனோன்னே பாடுவார். அந்த பாட்டு அப்படி மனதை உருக்கும். இந்த கல்யாண்குமாரை வந்து கல்யாண்குமார் வந்து முத்துராமனை காப்பாற்ற வேண்டிய ஒரு பொறுப்பில் இருக்கிறதால தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்படணும்னு நினச்சி அந்த கட்ட அந்த சீன்லாம் அவங்க காதலர்கள் பார்க்குறது, கல்யாணமான நிலையில் கணவரோட தன்னுடைய காதலியை பார்க்கும் பொழுதெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். இது வந்து பெண்களுடைய அந்த காலத்து பெண்கள் எதிர்கொண்ட ஒரு சூழ்நிலை, பெற்றோரின் முடிவை கட்டி திருமணம் செய்து கொள்வது, கணவருக்காக தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய குடும்பத்துக்காக வாழ்க்கையை தியாகம் செய்கிறது, கணவர் மேலே பற்றுதலோடையும் அன்போடு இருக்கிறது, பழைய வாழ்க்கையை மறந்துட்டு கணவர் மேலே ரொம்ப பிரியமாயிருவாங்க. ஒரு வழியாக அப்படி வ வைத்தியம் பார்த்துட்டு இருக்கும்போது முத்துராமனுக்கு லேசாக ஒரு எண்ணம் ஏற்படும், நமக்கு அப்புறம் நம்ம மனைவி வந்து இதுவாக இருக்கக்கூடாது, நமக்கு போயிட்டோன்னா கூட நல்லா வாழணும்னு நினப்பார். அப்போ அவர் சொல்லுவார், அவங்க கிட்ட வந்து நான் இறந்தா கூட நீ கல்யாணம் பண்ணிக்கணுன்ற மாதிரி சொல்லுவார். அப்போ தான் கேட்பாங்க, சொன்னது நீதானா, சொல் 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 என் உயிரேன்னு சொல்லிட்டு. அவ்வளோ ஒரு அந்த பாட்டு மாதிரி ஒரு கண்ணீர் வரக்கூடிய பாட்டு எதுவும் கிடையாது. நிறைய வித்தியாசமான கோணங்கள் ஷார்ட்ஸ் எடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு கட்டிலுக்கு கீழே இவங்க பேசிகிட்டு இருக்கு, இவங்க பாடிக்கிட்டு இருக்கும்போது வீணை வாசித்து தேவிகா பாடிட்டு இருப்பாங்க, முத்துராமன் கேட்டுட்டு இருப்பார். ஒரு கட்டிலுக்கு கீழே போய் அவங்களை எடுத்துகிட்டு திரும்ப வந்து கேமரா வெளியே வரும். அப்படிலாம் எப்படி எடுத்தாங்கன்னே சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்கும். இந்த ஆஸ்பத்திரியிலே பத்மினி வந்து குட்டி பொண்ணாக வைத்தியத்து அட்மிட் ஆகியிருப்பாங்க. முத்தான முத்தல்ல ஓன்ற பாட்டு, அவங்கள அவங்க வந்து குழந்தைய நிறைய பொம்மைகள் வச்சு விளையாடும் பாட்டு. எனக்கு அந்த காலத்தில் அந்த பாட்டை பார்க்கும்போது ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி என்ன நினைத்து என்னை படைத்தானோ. அப்புறம் இவங்க மனசுக்குள்ளே சொல்லுவாங்க, இது வந்து மனித மன மனம் வந்து திருமணமெல்லாம் ஆயிடுச்சு, அதனால் ஒருவர் வாழும் ஆலயம் இது மாதிரி திருமண உருவம் இல்லா ஆலயம்னு சொல்லிட்டு இந்த படத்தில் ஒவ்வொரு சீனும் பார்த்திங்கன்னா கல்யாண்குமாரோட நடிப்பு, அவர் தன்னுடைய காதலியை வந்து அப்புறம் என்ன பண்ணுவார், இது தவறுன்னு சொல்லிட்டு எடுத்து அந்த ஃபோட்டோலாம் இது பண்ணிவிட்டு தன்னுடைய காதலியோட கணவரை காப்பாற்றணும், தான் காதலித்த பெண்ணுடைய கணவரை காப்பாற்றணும் அப்படின்னு முடிவோடு இவருக்கு ச சிகிச்சையெல்லாம் கொடுத்துட்டு கடைசியில் முடிவில் அவர் இறந்துடுவார், இவங்க கணவர் பிழைச்சிடுவார், முத்துராமன் பிழைச்சிடுவார். என்ன இருந்தாலும் இது ஒரு ஒரு சோக சுவை சோகச்சுவை நிரம்பிய ஒரு ச படம், அவலச்சுவை நிரம்பிய படம். இது கொஞ்சம் மனதை வருத்தம் வருத்தம் தான். இது நிறைய மொழியில் மொழி மாற்றம் பண்ணப்பட்டிருக்குது. தன்னுடைய காதலிக்காக தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து அவளுக்கு வாழ்க்கை ஒளியில் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அவர் போயிடுவார். கல்யாண்குமாரோட நடிப்பு, முத்துராமன் நடிப்பு, தேவிகாமா நடிப்பு, இது மூணையும் பார்க்கும் பொழுது இந்த படத்தை திரும்ப திரும்ப எத்தனை முறை வேணாலும் பார்க்கலாம் போல் ஒரு இதுவாக இருக்கும். அப்படி ஒரு காப்பியத்தை சித்ராலயா கோபமும் ஸ்ரீதரும் மட்டுமில்லை, இந்த நடிகர் இந்த நடிகர் நடிகைகளும் நல்லா செஞ்சிருப்ப நல்லா நடிச்சிருப்பாங்க. நிச்சயம் பாருங்கள், டைம் கிடைச்சா. நன்றி.